இது உங்கள் கண்ணில் பட்டால் முருகன் உங்களுக்காகத்தான் இதை சொல்லுகின்றார். இன்று சஷ்டி, முருகன் அருள் முழுவதுமாக கிடைக்கும் நாள். உங்கள் கஷ்டம், துன்பம் தரும் விடயங்கள் உங்களை விட்டு விலக இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்கள். முருகனை முழு மனதோடு வணங்கிவிட்டு உங்களுக்கு தொல்லை தரும் விடயங்கள் அல்லது மன கஷ்டம் தரும் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஒரு தாளில் எழுதி முருகனின் பாதத்தில் வைத்து வணங்கிவிட்டு அவை அனைத்தையும் முருகன் பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையுடன் அந்த தாளை கசக்கி குப்பையிலோ அல்லது தீயில் எரித்து விடுங்கள். வரும் சஷ்டிக்குள் அது அத்தனையும் உங்களை விட்டு விலகுவதையோ பிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதையோ நீங்கள் கண்கூடாக உணர முடியும். இன்று இதை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கான முருகன் அருள் இது. நம்பிக்கையோடு ஒரு முறை மட்டும் செய்து பாருங்கள். முருகன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் Om Muruga என்று கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களும் நன்மை பெற ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நல்ல தகவல்களை அறிய Om Muruga சேனலை Subscribe பண்ணுங்க.